ஒருவேளை தண்ணி வைக்கிற பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளுக்கு இந்த மாதிரி குடிக்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு மூணு இடத்துல சிமெண்ட் தொட்டியாக இருந்தாலும் சரிங்க, இல்லை இந்த பவுலாக இருந்தாலும் சரி, இதில் வந்துட்டு நம்ம கோழிகளுக்கு வச்சுட்டு ஒரு ஒரு மாதம், அதாவது இந்த மே மாதமெல்லாம் முடிஞ்சு ஜூன் மாதத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கோழி பண்ணை வந்துட்டு ரொம்ப நல்லா போகிற போயிட்டு நம்மளுடைய பிரீட் நம்மளுக்கே திரும்பி வந்திருக்குது. நான் வந்துட்டு சார் ஏதாவது காசு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லைப்பா வேண்டாம் நீ எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெட்ரா சைக்கிள் பவுடருங்க. இந்த டெட்ரா சைக்கிள் பவுடர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழிகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய கேட்டிருக்கீங்க. இந்த நியூரக்ஸ் பவுடர் தீந்துருச்சு, டெட்ரா சைக்கிள் இருக்குதுன்னு சொல்லிட்டு
சளிகள் வந்த கோழியாக இருந்தாலும் சரிங்க, தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஒன் எம்எல் அப்படிங்கிற விதமாக கலந்து நம்ம கோழிகளுக்கு கொடுக்குற.
கண்டிப்பாக நீங்கள் பண்ண வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மருந்துகள் கட்டாயமாக வேணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுடைய கோழிகளை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். நண்பர்களுக்கு வணக்கம். விவசாயிகளுக்கு யூடியூப் சேனல் எல்லாத்தையும் உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோடைகால பராமரிப்பு தாங்க. கோடைகால பராமரிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே இந்த வெயில், அதாவது கத்திரி வெயில் வந்துட்டு சித்திரை மாதம் வந்துட்டு பயங்கரமாக அடிக்க போகுது. இந்த வாரம் சனிக்கிழமையிலிருந்து அக்னி நட்சத்திரம் தொடங்க போகுது. அந்த சமயத்தில் வந்து நம்ம கோழி பண்ணைக்கு வந்துட்டு என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம், அதே மாதிரி வந்துட்டு என்னென்ன தடுப்பு மருந்துகள் எல்லாம் நம்மகிட்ட இருந்தது அப்படின்னா கோழி காப்பாற்றலாம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் இந்த வீடியோ முழுசுமே பார்க்க போகிறோங்க. இப்போ வெயில் காலம்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே குளிர்காலத்தில் கூட நம்ம ஒரு ப்ரூடிங் போட்டோம்னா போதுங்க. அதே மாதிரி ஏதாவது மருந்துகள் கலந்து நம்ம வச்சோம்னா கூட நம்மளுடைய கோழிகளை காப்பாற்றிக்கலாம். ஆனால் வெயில் காலம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அதாவது பன்னெண்டு ஒரு மணி வெயிலில் வந்து நம்மளால் நடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஈரோட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமான வெயில் அடிச்சிருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்திலே வந்துட்டு அதிகபட்சமான வெயில் எல்லாம் அடிச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நம்மளுடைய கோழிகளுக்கு வந்துட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே என்னென்ன வேலை பண்ணலாம், அதாவது காலையில் பத்து மணிக்கு மேலே என்னென்ன வேலை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறாங்க. எட்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீன் போட்டுருணும். ஒரு ஒம்பது மணி அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல நம்ம தண்ணி ஊற்றி வச்சிருணுங்க. முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா என்னுடைய பண்ணையில் வந்துட்டு இப்போ ஒரு அஞ்சாறு இடத்துல வந்துட்டு சிமெண்ட் தொட்டிகள் வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த அஞ்சாறு இடத்துல சிமெண்ட் தொட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டைம் மூணு டைம், அதாவது கோழிகள் குடி குடி வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க. காலையில் வந்துட்டு மருந்து தண்ணி வச்சிடலாம். மத்தியானத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணி வச்சிடலாம். அதே மாதிரி தண்ணி காய்ச்சி வைக்கணும்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நம்ம காய்ச்சவே தேவையில்லைங்க. சூரிய பகவான் படுற மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு தண்ணி வச்சிருந்தா போதும், அதுவே ஃபுல்லாக கொதிக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அதை நம்ம எடுத்து கொடுத்தா போதுங்க. அதே மாதிரி பண்ணையில் என்னென்ன மருந்துகள் சகோ கரெக்டாக வச்சிருக்கலாம். அதே மாதிரி என்னுடைய பண்ணையில் வெள்ளைக்கழிச்சல் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டு இருக்கிறீங்க. நம்மளும் வந்துட்டு ஒரு ஒரு முறையுமே வந்துட்டு மருந்து சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்துட்டு அந்த சந்தேகம் அப்படிங்கிறது தீரவே மாட்டேங்குது. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்துட்டு பண்ணைக்கு வெள்ளைக்கழிச்சல் வராமல் இருக்கணும் அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆர் டூ பி அப்படிங்கிற தடுப்பூசி மட்டுமே பாயிண்ட் ஃபைவ் எம்எல் நம்ம போட்டோம்னா போதுமானதுங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோழிக்கு திடீர்னு ஒரு கரண்ட் சளியோ இல்லை வந்துட்டு குஞ்சுகள் வந்துட்டு ஏதாவது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா கூட, ஏப்பா வாப்பா குஞ்சுகள் வந்துட்டு ஏதாவது ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா கூட அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெரிய கோழிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னாவே பாயிண்ட் ஃபைவ் எம்எல் மைசினாக இருந்தாலும் சரிங்க, டெராமைசினாக இருந்தாலும் சரி, இல்லை டைசின் டைலோசின் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் வச்சுக்கணுங்க. டைசின் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி கொடுக்கக்கூடியது. நம்ம ஜெண்டாமைசின் டெராமைசின் வச்சுக்கலாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோழி காய்ச்சல் சளி அந்த மாதிரி என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் சரிங்களா. குஞ்சுகளாக இருந்த அப்படின்னா பாயிண்ட் த்ரீ எம்எல் நம்ம ஊசி போட்டோம்னாவே போதுமானதுங்க. இதுவும் போட்டு நம்ம காப்பாற்ற முடியல அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த குளுக்கோஸ் கொடுக்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணி தான் நம்ம கோழிகளை காப்பாற்ற முடியும். இதை மட்டுமே நம்ம பண்ணோம்னா போதுங்க. அதை வந்து நம்ம நிறைய நண்பர்களுக்கு நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா சகோ எனக்கு கரெக்டாக ஃபோட்டோஸ் தெரிய மாட்டேங்குது, அது கரெக்டாக நீங்கள் எந்த அளவுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் மெசேஜ் பண்ணுறீங்க.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்மளால் மெசேஜில் ரிப்ளை பண்ண முடியுது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நான் ஒரே ஆள் தாங்க விவசாயம் பார்த்துட்டு கோழி பண்ணையும் பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்துட்டு முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் டவுன்லோட்ஸ் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. காலையில் நம்ம ஒருவேளை தண்ணி வைக்கிற பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளுக்கு இந்த மாதிரி குடிக்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு மூணு இடத்துல சிமெண்ட் தொட்டியாக இருந்தாலும் சரிங்க, இல்லை இந்த பவுலாக இருந்தாலும் சரி, இதில் வந்துட்டு நம்ம கோழிகளுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா கோழிகளை வந்துட்டு அந்த மருந்து தண்ணி குடிக்குங்க. மருந்து தண்ணி குடிக்கிற பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளை வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதே மாதிரி இந்த வெயில் காலம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வருங்க. முக்கியமாக வந்துட்டு சளி தான் வருது. வெயில் காலத்துக்கு வந்துட்டு காய்ச்சல் தான் அதிகமாக வரணும். ஆனால் சளி தான் உங்களுக்கு கோழிகளுக்கு அதிகமாக வருது. அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெராமைசின், ஜெண்டாமைசின், டைசின் இந்த மாதிரியான ஊசிகள் எல்லாமே நம்ம வச்சிருக்கிறோம். பவுடர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நியூடெக்ஸ் பவுடருங்க. அதே மாதிரி டெட்ராசைக்கிளின் பவுடர் வச்சிருக்கிறோம். பவுடர் வந்துட்டு நம்ம கலந்து இந்த மாதிரி தண்ணியில் வச்சிட்டோம் அப்படின்னா கோழிகள் குடிக்கிறப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்துட்டு இந்த மருந்து தண்ணி வந்துட்டு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா கரண்ட் சளி அப்படிங்கிறது வந்துட்டே இருக்குதுங்க. அதனால தான் வந்துட்டு தொடர்ந்து வைக்கிறோம். எதுவுமே வராமல் இருந்தது, பிரச்சனைகள் எல்லாம் இல்லை அப்படின்னா வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, அப்படி நம்ம சும்மா விட்டுடலாம். இது பாருங்க, இவன் தான் நம்ம பண்ணையோட ராஜா. உங்களுக்கே தெரியும், இவன் செங்கருப்பு சேவல். இவன் தான் வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு பண்ணையோட ராஜாவாக இருக்கான். சரிங்களா? பாருங்க, அதே மாதிரி நம்ம புறாவெல்லாம் செட் ஆயிருச்சு. அங்கே இங்கே ஓடுறது வர்றது எல்லாமே இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாலஞ்சு இடத்துல தண்ணி ஊற்றி வச்சிருங்க. சிப்பி பாரு பாருங்க, நாச்சி வந்துட்டு அங்கே போயிட்டு இருக்காங்க. நாச்சி அங்கே பாருங்க, நிறைய நண்பர்கள் கேட்டே இருக்கீங்க நாச்சி காமிக்கு சகோ அப்படின்னு சொல்லிட்டு. நாச்சி கூப்பிட்டோம், நாச்சி வந்துட்டு நம்மளை கண்டுக்கல, அவங்க போயிட்டாங்க. முன்னாடி எல்லாமே நம்ம கூண்டில் அடைச்சி வச்சிருந்த நாச்சியை இப்போலாம் வந்துட்டு ஃப்ரீயாக விட்டாச்சு. நீங்கள் எங்கே வேணால் போய் சுத்துமா அப்படிங்கிற மாதிரி. அப்படி மகிழாதுன்னு பாருங்க, புறா குஞ்சு பொரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க புறா கூண்டில் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. மகிழ் வாங்குங்க சார். நீங்கள் கோழி பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த கோடை காலத்தில் வந்துட்டு ஆரம்பிக்கிற தவிக்கிறது நல்லதுங்க. இன்னும் ஒரு ஒரு மாதம், அதாவது இந்த மே மாதமெல்லாம் முடிஞ்சு ஜூன் மாதத்தில் நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கோழி பண்ணை வந்துட்டு ரொம்ப நல்லா போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு நம்மளுக்கு கோழிக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுடைய பண்ணையிலேயே வந்துட்டு நிறைய கரெக்டு சரியாக வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி வீடியோ பதிவுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொரக்கு கொரக்கு அப்படிங்கிற மாதிரியான சவுண்ட் எல்லாமே வந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கோழி கூட வந்துட்டு உங்களுக்கு கொரக்கு கொரக்குன்னு சவுண்ட் வந்துட்டு இருக்குது. இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜெண்டாமைசின், டெராமைசின் இந்த மாதிரியான ஊசியெல்லாம் போட்டு தான் நம்ம காப்பாற்றி வச்சுட்டு இருக்கிறோம். சரிங்களா? மற்ற கோழிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடுக்கா பூதி சேவல், அதே மாதிரி வந்துட்டு பூதி கோழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே ஓடிடுறாங்க. இந்த பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு கூண்டுகளாட்டு இருக்குது. ஒரு கூண்டுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான கோழிகள் வச்சிருக்கிறோம். குஞ்சுகள் மட்டுமே ஒரு இடத்துல, அதே மாதிரி பெரிய கோழிகள் ஒரு இடத்துல, ஒரு சேவல் கோழி ஒரு இடத்துல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இழப்பு அப்படிங்கிற சின்ன சின்ன இழப்புகள் வந்துட்டு தான் இருக்குது. இன்னும் முழுசாக வந்துட்டு இழப்பு வராமல் இருக்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நல்லா பராமரிச்சுட்டு இருந்தோம்னாவே நம்மளுக்கு இழப்புகள் அப்படிங்கிறது வராதுங்க. அதே மாதிரி இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு உங்களுக்கு மரநாள் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை மரங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி மாமரம் இருந்துச்சு, மாமரம் வந்து செத்து போச்சு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா மாடு கட்டி அந்த கட்டு மீதி உழந்தங்காட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா செத்து போச்சுங்க. அதே மாதிரி நம்மளுடைய பண்ணை ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வாழைக்காய் அம்மாள் வரைய பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வந்த வேப்ப மரமெல்லாம் பெருசாயிருச்சுங்க. அதே மாதிரி புங்க மரம் இருக்குது, சக்கரப்பழ மரம் இருக்குது. அது மாதிரி நிறைய வகையான மரங்கள் எல்லாம் நம்ம வச்சிருக்கிறோம். சரிங்களா? பாருங்க, இதுதான் நம்மளுடைய பண்ணையோட அமைப்பு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் வந்துட்டு புதுசாக பண்ணைக்கு வந்துட்டு கோழிகள் வாங்குறத தவிர்க்கணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வெள்ளை கழுசலும் இந்த கரட்டு சளியும் பார்த்தீங்க அப்படின்னா தாண்டவம் ஆடிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு பெரிய கோழிகள் வாங்கிட்டு வரது நீங்கள் தவிர்த்துக்கோங்க. என்னுடைய பண்ணையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழி ரெண்டு கோழிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரட்டு சளி அப்படிங்கிறது, இந்த கரட்டு சளி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கோழிகள் வாங்கிட்டு போய் நம்மளுடைய பண்ணையில் விட்டோம் அப்படின்னா அந்த கரட்டு சளி வந்துட்டு மற்ற கோழிகள் போகிறக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சமயத்து கோழிகள் வாங்குறத தவிர்த்துக்கோங்க. குஞ்சுகளும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாங்கின எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னொரு மாதம் கழிச்சு வாங்கினீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் கோழி பண்ணை ஒரு அருமையாக கொண்டு போகலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு கோழிகள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் ராஜா சார் கிட்ட இருந்து. சார் வந்துட்டு நம்மளுக்கு சும்மாவே கொடுத்தாரு. இனியே நீங்கள் இப்போ தான் பண்ணையை டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்களா, கிட்டத்தட்ட நூறு கோழிகளாட்டம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் வந்துட்டு இன்னுமே கோழிகளை அதிகப்படுத்தணும் அப்படிங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நேற்று கூப்பிட்டு நம்மளுக்கு சும்மாவே கொடுத்தாரு. அந்த கோழி எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கல வாங்க, காட்டுறவாங்க. கிட்டத்தட்ட இந்த கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணையிலேருந்து சார் வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு போனதுங்க. வாங்கிட்டு போயிட்டு நம்மளுடைய பிரீட் நம்மளுக்கே திரும்பி வந்திருக்குது. நான் வந்துட்டு சார் ஏதாவது காசு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா வேண்டாம், நீ எடுத்துகிட்டு போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்கே பாருங்க, இதெல்லாமே நம்மளுடைய கோழிகள் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்துட்டு பொன்ற சேவலுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு வள்ளுவர் விடை. அதே மாதிரி அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காக சேவல். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா விடை மாதிரி தான் வருது. எல்லாம் எப்படி வரும் என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டரை கிலோ விதமாக இருக்குதுங்க. அதே மாதிரி தீன் தண்ணி நம்ம எப்பவும் போல் நம்ம வச்சுறதுங்க. மற்றபடிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கோழிகள். அது போகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நாலு கோழிகள் இங்கே இருக்குதுங்க. ஒரு கோழி வந்துட்டு உங்களுக்கு முட்டை வச்சு அரபெடுக்கிற கண்டிஷனில் இருக்குது. அது போக வந்துட்டு உங்களுக்கு ஒரு மூணு கோழிகளாட்டு இருக்குது. இங்கே வாங்க காட்டுறேன். இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழிகளுக்கு தேவையான தீன் தண்ணியெல்லாம் நம்ம வச்சுறது. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பழைய பிரீடு தான். இந்த கோழி ஏப்பா இப்படி படுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஒன்றும் இல்லைங்க, இவங்க வந்துட்டு அங்கேயே அடப்படுக்கிற கண்டிஷனில் தான் இருந்திருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு முட்டை வச்சிருக்காங்களா. ஒரு டப்பாவில் மருந்து எப்பவுமே வச்சுக்கிறதுங்க. இதில் வந்துட்டு என்னென்னவெல்லாம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெட்ராசைக்கிள் பவுடருங்க. இந்த டெட்ராசைக்கிள் பவுடர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழிகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய மருந்து. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கே ரெண்டு கிராம் மூணு கிராம் வீதமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தண்ணியில் கலந்து இதை கோழிகளுக்கு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வந்துட்டு சளியோ வெள்ளை கழிச்சலோ எது இருந்தாலுமே கேட்குங்க. இப்போ வந்துட்டு ஒரு இரநூறு குஞ்சு முந்நூறு குஞ்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் அசில் கிராஸ் வளர்த்துறீங்கன்னா கட்டாயமே இந்த டெட்ராசைக்கிள் பவுடர் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்க வேண்டிய ஒன்றுங்க. இன்னொரு பவுடர் சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நியூடெக்ஸ் பவுடருங்க. இங்கே பாருங்கள், இந்த நியூடெக்ஸ் பவுடர் வந்து நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. இந்த நியூடெக்ஸ் பவுடர் தீந்துருச்சு, சரி டெட்ராசைக்கிளே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியூடெக்ஸ் வாங்கல. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நியூடெக்ஸ் பவுடரு.
என்ட்ரோசின் பிஹெச்னு சொல்லிட்டு இந்த மருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வெள்ளைக்கல் செல் வந்த கோழிகளாக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி கரண்ட் சளிகள் வந்த கோழிகளாக இருந்தாலும் சரிங்க, தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஒன் எம்எல் அப்படிங்கிற விதமாக கலந்து நம்ம கோழிகளுக்கு கொடுக்குற பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நம்மளை பார்க்க முடியுங்க. நம்மளுடைய பண்ணையில் நிறைய கோழிகள் நோய் வந்து செத்தா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து தான் வந்துட்டு நம்மளை காப்பாற்றுச்சு. அதனால வந்துட்டு இந்த என்ட்ரோசின் பிஹெச் அப்படிங்கிறது எங்கிட்ட வந்துட்டு எப்பவுமே இருந்துட்டு இருக்குங்க. ரொம்ப ஒரு கோழிக்கு முடியாமல் இருக்கிற சூழ்நிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து வந்து நான் கொடுத்துருது. வஜ்ரா இது மாதிரி எந்த மருத்துவ முறைகள் பண்ணியுமே கோழிக்கு வந்துட்டு நம்மளுக்கு சரியாகலை அப்படிங்கிற சமயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து பயன்படுத்தி நம்மளுடைய கோழியை காப்பாற்றிடலாம்.
வேப்பனை வேப்பனை எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அந்த கோழிக்கு வந்துட்டு பேனெல்லாம் நிறைய பேன் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த பேன் வர சமயத்துக்கு வந்துட்டு இந்த வேப்பனை நம்ம பயன்படுத்துறதுக்காக வச்சிருக்கிறோம். அது போக தான் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான மெயின் பிக்சர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மருந்துகள் எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப தேவையானதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெராமைசின் சொல்லிட்டு, அதாவது ஜெண்டாமைசின் மாதிரி வந்துட்டு இது ஒரு டெராமைசின் சொல்லிட்டு ஒரு மருந்துங்க. டெராமைசின் சல்பேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்துங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வச்சிருக்கிறோம். இங்கே டைசின் சரிங்களா, இதெல்லாமே வந்துட்டு நம்ம பண்ணையில் வச்சிருக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த மூணு மருந்து, அதாவது ஜெண்டாமைசின், டெராமைசின், டைசின், இந்த மூணு மருந்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 எம்எல் எடுத்து மொத்தம் மூணு எம்எல் நம்ம கலந்து ஒரு கோழிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அப்படிங்கிற விதமாக ஆறு கோழிக்கு போட்டுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ண வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மருந்துகள் கட்டாயமாக வேணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுடைய கோழிகளை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். இயற்கை முறையில் பண்ணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இயற்கை முறையில் பண்ணலாம். கோழிகள் ஒரு இடத்துல வந்துட்டு உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம இயற்கையாக செயற்கையானலாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. அதனால வந்துட்டு ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுத்து நம்ம கோழிகள் காப்பாற்றுனதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் தண்ணியோ சீரக தண்ணியோ உங்களுக்கு என்ன தோணுதோ ஓம வாட்டர் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்து நம்மளுடைய கோழிகள் காப்பாற்றிக்கலாங்க. இப்போ வந்து வெள்ளைக்கழிச்சல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மருத்துவம் பார்க்குற முறைகள் நிறைய இருக்குதுங்க. கோட்டர் ஊற்றலாம், சரிங்களா, சாராயம் ஊற்றலாம், கொஞ்சம் ஒரு அரை மூடி ஊற்றலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் ஊற்றலாங்க. தயிர் வெங்காயம் வந்துட்டு அந்த கோழிகளுக்கு நம்ம போட்டுள்ளோம். இந்த மாதிரிலாம் போடுற பார்த்திங்க அப்படின்னா அந்த குடல் புண்ணால நல்லாயி அடுத்த கட்டமாக வந்துட்டு கோழிகள் நல்லா இருக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. தேங்க நம்மளுடைய பண்ண நிறைய கோழிகள் வெளியே போயிட்டாங்க. மற்ற கோழிகள் வரப்போ உங்களுக்கு வீடியோ பதிவாக நான் எடுத்து போடுறேன். இந்த மாதிரி நோய் தடுப்பு மேலாண்மைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி மருந்துகள் இல்லாமல் தொடர்ந்து வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பண்ணைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணை ஈஸியாக ரன் பண்ண முடியுங்க. கோழி பண்ணை தொடங்குறீங்க அப்படின்னா இப்போ தொடங்காதீங்க, இன்னொரு மாதம் கழிச்சு தொடங்க, நல்லா பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.